ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த 9 கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற 12 ராசிகள், 12 ராசின்னு எடுத்தோம்னால் இந்த 9 கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ 2 10. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் 1, சந்திரன் 1, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ 2 10, சூரியன் 11, சந்திரன் 12, 12 ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த 12 ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு 1.5 வருஷம். சனி பகவானுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு 1 வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் 35 நாள் 30 நாள் 1.5 மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த 5 கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்த வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாத பலாபலன்கள், இதுதான் ஹெட்டிங். மகர ராசிக்கு வர ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது? ஒவ்வொரு மாதமும் பார்க்குறமே, ஒவ்வொரு மாதத்தில் என்ன மாற்றங்கள் வந்துட போகுதுன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சி மாறும், அப்படி அங்கே இங்கேயும் போயிட்டு வரும். அப்போ அந்த 5 கிரகங்களும் மாறி ஏதாவது இந்த மாதத்தில் நடக்குமா நமக்கு நன்மை? ஏன்னா நல்லது நடக்கிறவன் யாரும் எதிர்பார்க்க மாட்டான், ஜாலியாக இருப்பான். இந்த கஷ்டப்படுறவன் எதிர்பார்ப்பான், இப்போனாச்சும் நாளைக்குனாச்சும் ஒரு விடிவு காலம் பிறக்குமா, நாளைக்கு நடக்கக்கூடிய சூரிய உதயம்னாச்சும் நமக்கு நன்மை நடக்குமா, இப்படியெல்லாம் பல எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம அன்றாட வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கோம். அப்போது இந்த ஐப்பசி மாதம் துலா மாதத்தில் மகர ராசிக்கு ஏதாவது நன்மை நடக்குமான்னு பார்த்தால் கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், ராகுவோடு சேர்ந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால அபரிமிதமான யோகத்தை கொடுக்கிறார். வாக்கு வன்மை, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் எவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள், கருத்து வேறுபாடுகள் விலகும், குடும்ப சொத்துக்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள், பொது சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் அனுகூலம், சொந்த பந்தங்கள் அனுகூலம். இவ்வளோ நாளாக ஒரு பெரிய நோயினால் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவில் இருந்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலம், மருத்துவ செலவு குறையும், உடல் உபாதைகள் தீரும், கடன்கள் நிவர்த்தியாகும், வீடு கட்டக்கூடிய அமைப்பு. சொந்தமாக நிலம் இருக்கிறவங்க ஏற்கனவே அதில் வீடு கட்டலாம், இல்லைன்னா நிலம் வாங்கி அங்கே பூமி பூஜையை போட்டு புதுசாக ஒரு வீட்டை தொடங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கிரக நிர்மாண காரியம்னு சொல்லுவாங்க. கிரக நிர்மாண காரியம் பண்ணால்தான் கிரக பிரவேசம் பண்ண முடியும். கிரகத்தை நிர்மாணம் பண்ணுறக்கூடிய நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த பகை விலகும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். உணவகங்கள், கேட்டரிங் சர்வீஸ், கேன்டீன் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. தோல் சம்பந்தமான தொழில், அதே மாதிரி மெடிசன் தயாரிக்கக்கூடியவர்கள், மருந்துகள் உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், வாகன தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction, இந்த துறையில் இருக்கிறவங்க நன்மை. ஏழாம் இடத்துல குரு மிகச்சிறப்பு. தட்டிச் சென்ற திருமணங்கள் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். திருமண பேச்சு கைகூடும். தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை அடையக்கூடிய நேரம். மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும். மாங்கல்ய பாக்கியம் ஏற்படும். வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த டைமில் வாங்கி மகிழலாம். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய நன்மை. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. என்ன வேணுமோ அதை அடையலாம். அதே மாதிரி குரு தான் இந்த அலங்காரங்கள், வாசனை திரவியங்கள், இதுக்கெல்லாம் அதிபதி. இப்போ அலங்கார பொருட்கள், வாசனை பொருட்கள், இயற்கை பொருட்கள், ஹெர்பல் மூலிகைகள், அழகு சாதனங்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், உடற்பயிற்சி கூடங்கள், இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு மிக மிக யோகம் பாக்கியத்தை கொடுக்கிறார் குரு. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டே இருக்கும், அது முடிவு வராமல் இருக்கலாம். நீதிமன்ற நியாயாலய விவகாரங்களில் வெற்றி. நியாயாலயம்னா நீதிமன்றம், நல்லா தெரிஞ்சுக்கணும். நியாயம் அப்படின்னால் நீதி, அந்நியாயம்னா அநீதி. அதை சொல்ல தெரியாது. அநியாயம், அந்நியாயம், நியாயம், இதுதான் சாஸ்திரம். இப்போ நியாயாலயத்தில் நடக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கோர்ட் கேஸ், நீதிமன்றம், சட்ட ரீதியான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, கேளிக்கை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரணத் தொழில், வருமானங்கள், நிதித்துறை, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் மிகச்சிறப்பு. அரசு வேலை, அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள் மிகச்சிறப்பு. இந்த மாதத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். தனியார் துறை மற்றும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் மிகச்சிறப்பு.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய், அதுவும் இருந்து வந்த கடன் தொல்லைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். மறைமுக எதிரிகள் யாராவது நமக்கு இருந்தால் அவங்களும் விலகுவார்கள். பொதுவாக மகர ராசின்னு பார்த்தோம்னா பல கஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் விலகுது. 100க்கு ஒரு 95% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கும் 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கருநீலம், அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.